tirunelveli சந்திப்பில் உள்ள ராஜ்மஹால் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய ooivuthiyar sangam tirunelveli கிளையின் 11வது பேரவைக் கூட்டம் நடைபெற்றது. கிளை துணைத் தலைவர் பென்னட்டாட் சிங் வரவேற்புரையாற்றினார். தலைவர் குமாரவேலு தலைமையுரை நிகழ்த்தினார். செயலாளர் பாலசுப்பிரமணியன் ஆண்டறிக்கை வாசித்தார். பொருளாளர் ஹரிதாஸ் நிதிநிலை அறிக்கை வாசித்தார். 75 வயது நிறைவு பெற்ற மூத்த உறுப்பினர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். கடந்த மார்ச் 2024 நடைபெற்ற 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற வாரிசு மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை, பரிசு தொகை வழங்கி பாராட்டப்பட்டார்கள். கிளை ஆலோசகர்கள் சுப்பிரமணியன், tirunelveli, தென்காசி, கன்னியாகுமரி வட்ட மேற்பார்வை பொறியாளர் கென்னடி, பிற மாவட்ட கிளை நிர்வாகிகள், மாநில பொதுச் செயலாளர் ராஜ்குமார், மாநில துணைத் தலைவர் நடராஜன், மாநில பொருளாளர் ஜோதி வீரபாண்டியன் உள்ளிட்ட பலர் இதில் உரையாற்றினார்கள். உறுப்பினர் முகவரி அடங்கிய விழா மலர் வெளியிட்டும் 2024 2026 ஆண்டுகளுக்கான நிர்வாகிகள் தேர்தலும் நடைபெற்று புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். நிறைவாக இணைச் செயலாளர் குத்தாலிங்கம் நன்றி கூறினார்.
வந்திருக்கிற அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கே நாங்கள் என்ன உங்களுக்காக என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா, எங்களோட கண் மருத்துவமனையில் நீங்கள் இங்கிருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு அனைவருக்குமே இலவச கண் சிகிச்சை செய்யப்படும். அதுக்கப்புறம் நீங்கள் சர்ஜரிஸ் ஏதாவது பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கான அப்புறம் அங்கீகாரம் எல்லாம் எங்களுடைய கண் மருத்துவமனையில் இருக்கிறது. கேஷ்லெஸ் சர்ஜரி. அதற்காக நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டுமே நீங்கள் உங்கள் கையிலிருந்து பே பண்ண வேண்டாம். உங்களோட பென்ஷனர் கார்டு வச்சு நீங்கள் எல்லாமே நம்ம எல்லாருமே கண் தானம் செய்யலாம். இப்போ நம்ம கண்ணாடி போட்டிருக்கோம் அப்படின்னாலுமே அவங்களும் ஐ டொனேஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து அவங்க கேட்ராக்ட் சர்ஜரி அது பண்ணியிருக்கோம்னு சொன்னாலுமே அதற்கும் நம்ம ஐ டொனேஷன் பண்ணிக்கலாம். சாரை கான்டாக்ட் பண்ணால் போதும், எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுபடி நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம கண் தானம் பண்ணுறதுக்கு இதுக்கு முன்னாடி அவங்க பதிவு பண்ணணும் அப்படின்றதால நீங்கள் அங்கே இருந்து எங்களுக்கு அகர்வால் கண் மருத்துவமனைக்கு எப்போ வேணாலும் கூப்பிடலாம். கூப்பிட்டிங்கன்னா போதும், நாங்கள் வீட்டுக்கே வந்து அவங்களோட கண்களை தானமாக எடுத்துக்கலாம்.
ஹரிதாஸ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
எங்க ரெப்கோ பேங்க் அப்படின்னு கேட்டாலே எல்லாரும் வந்து ப்ரைவேட் பேங்கான்னு கேட்பாங்க. நோ, நாங்கள் ஒரு Government of India enterprise, Ministry of Home Affairs, உள்துறை அமைச்சகம் நேரடியாக இலங்கை, பர்மா போன்ற நாடுகள்லேருந்து திரும்பி வந்தவர்களுக்காக அவங்களோட பொருளாதார மேம்பாட்டுக்காக நேரடியாக ஆரம்பித்த வங்கி தான் ரெப்கோ வங்கி. நீங்கள் அதனால் இதில் தைரியமாகவே டெபாசிட் பண்ணலாம்.
தயவுசெய்து அமைதியாக இருந்து உரையை கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.